சரியா? அப்ப வெளியேறாதவர்கள் யார் என்று பார்க்கும் பொழுது அதில் அநேகர் அன்னை மரியாள் மீது அன்பும் நேசமும் வைத்திருப்பவர்கள். அவர்களால் அந்த அன்னை மரியாளை விட்டு போக முடியல. அதனால் அவர்கள் இங்கே தங்கிவிட்டார்கள். தங்கியதால் அவர்களுக்கு மீட்பு கிடைத்தது. அது வேறு சமாச்சாரம், அது அப்புறம் பார்ப்போம். இல்லாட்டி அது குறித்து எப்படி மீட்பு கிடைத்தது என்று எங்கே பார்க்க போகிறோம். இந்த 95 தீசிஸையும் ஆய்ந்து பார்த்து சொல்ல இருக்கிறோம். எனவே தொடர்ந்து பாருங்கள். அதில் முதல், அதாவது நேரடியாக தீசிஸை வாசிச்சா அது 500 ஆண்டுகளுக்கு முன்பாக எழுதப்பட்டது என்பதால் அதில் உள்ள வாசகங்கள் தற்போதைய நிலைக்கு சரியான விதத்தில் பொருந்தாமலும் அது மொழிபெயர்ப்பதற்கு ஏதுவாக இல்லாமலும் இருக்கும் என்பதால் அதன் கருத்துக்களை மட்டும் எடுத்து இங்கே நாம் விரிவாக பார்க்க இருக்கிறோம். அதில் அதாவது அவர் இந்த 95 தீசிஸை என்னைக்கு அந்த விட்டன்பர்க் ஆலயத்தில் ஒட்டினார் என்றால் அக்டோபர் 31 1517வது ஆண்டு என்று பார்க்கிறோம் வரலாற்றில். அப்ப அதில் முதல் பாயிண்ட் என்ன என்றால், வாசிக்கிறேன் ஆங்கிலத்தில், when our Lord and Master Jesus Christ said, repent, he called for the entire life of believers to be one of repentance. இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அவங்க நம்ம மீது குற்றம் சுமத்துவார்கள். என்ன சொல்வார்கள் என்றால், என்னையா நீங்க இன்னைக்கு ஒரு பாசினை செய்றீங்க, திருப்பி ஒரு 2-3 நாள் ஆயிடுச்சுன்னா திருப்பி ஒரு பாசினை செய்றீங்க, இப்படி செய்றீங்க, 5-6 நாளைக்கு ஒருக்கா இல்லாட்டி மாதத்துக்கு ஒருக்கா இப்படி ஏதோ ஒரு கணக்கு வச்சுக்கிட்டு பாசினை செய்றீங்க. ஒவ்வொரு பாவசங்கத்தனத்திலும் ஒவ்வொரு ஒப்புரவாதிச்சாரன்னு சொல்றோம் அல்லவா, அந்த பாவசங்கீர்த்தனத்திலும் அவர் யூஸ் பண்ண வார்த்தை பாவசங்கீர்த்தனம். அதனால தான் நான் அதை சொல்றேன். நம்ம வார்த்தையை பயன்படுத்தி சொன்னால் அவருடைய வழக்கத்துக்கு நாம் வர முடியாது. ஆனால் பாவ சங்கீர்த்தனம் தான் அன்று கன்ஃபெஷன் என்று சொல்வார்கள். அந்த கன்ஃபெஷன் செய்யும் பொழுது என்ன செய்ய வேண்டும் என்று அவர் சொல்கிறார் என்றால், நீ மனம் மாறிட்டேன்னு போய் கன்ஃபெஷன்ல சொல்லிட்டீன்னா உண்மையிலேயே நீ உன்னுடைய வாழ்வு மாற வேண்டும் அல்லவா அப்படின்னு கேட்கிறார். கேட்டோன்னு எல்லாருக்கும் ஆமா கரெக்டு தானே, நான் மனம் மாறிட்டேன்னா உண்மையிலே மனசு மாறிடணும், திருப்பி திருப்பி அந்த பாவத்தை நான் செய்யக்கூடாது, அப்ப திருப்பி திருப்பி செய்யறேன்னா நான் மனம் மாறலன்னு தானே அர்த்தம் அப்படின்னு எல்லாரும் அந்த கேட்டு பிரிஞ்சு போனவங்க முதற்கொண்டு மெயினா என்ன செய்கிறார்கள், ஆமா இங்க மனமாற்றம் இல்லை, மனமாற்றம் இல்லைன்னா என்ன இருக்கு, ஒரு தண்டனை இருக்கிறது அப்படின்னு பயப்படுறாங்க இல்லையா? அப்ப இயேசு ரிப்பன்ட் அப்படின்னு எதை சொன்னார் அப்படி பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது தான் நாம் என்ன தெரிந்து கொள்கிறோம் என்றால், மார்க்கு 7:7 என்ன சொல்லப்படுகிறது என்றால், மனித கட்டளைகளை கோட்பாடுகளாக கற்பிக்கின்றனர், இவர்கள் என்னை வழிபடுவது வீண் அப்படிங்கிற ஒரு கருத்து சொல்கிறார். இது மனித கட்டளையை சேர்ந்தது. எது மனித கட்டளையை சேர்ந்தது என்றால், ஊனியல்பு மனமாற்றம். அதாவது மனித கட்டளைகள் மீறப்படும் பொழுது அது பாவம் என்று பார்க்கப்படுகிறது. மனித கட்டளைகள் மீறப்படுவதுதான் பாவம் என்ற பார்வைதான் இந்த உலகத்தார் மத்தியில் உள்ளது. கடவுள் கட்டளை என்று ஒன்று இருக்கிறது. தொடக்க நூல் 2:17 படி கடவுள் என்ன சொல்கிறார் என்றால், அனைவரும் என் குடும்பத்தில் வந்து சேர வேண்டும். CCC 1 அதுதான் சொல்கிறது. திருச்சபை மறைக்கல்வி 1 ஒன்னாவது கோட்பாடு என்ன சொல்கிறது என்றால், கடவுள் நம்மெல்லாம் ஒரு குடும்பத்தில் வந்து சேர வேண்டும் என்று அழைக்கிறார். அதே அழைப்பு தான் ஆதாம் ஏவாளுக்கும் கொடுத்தார். தொடக்க நூல் 2:17 பார்க்கிறோம். அப்ப நீ என்னைக்கு இந்த சாவு தரும் கனியை புசிக்கிறாயோ அன்றே நீ என் குடும்பத்திலிருந்து வெளியேறியவர் என்று கருதப்படுவாய், அதுவே உனக்கு சாவு என்று சொல்கிறார். அவர் குடும்பத்திலிருந்து வெளியேறிவிட்டால் நமக்கு கிடைக்க இருப்பது சாவு, குடும்பத்தில் சேர்ந்து விட்டால் நமக்கு கிடைக்க இருப்பது வாழ்வு அப்படின்னு அங்க அது பொருள்படும் விதத்தில் நீ இதிலிருந்து புசிக்கும் நாளில் சாகவே சாவா என்று சொல்கிறார். அதனால் இதிலிருந்து புசிக்க கூடாது என்ற ஒரு கட்டளை கொடுத்தார். அப்ப அந்த சாவு தரும் கனி என்றால் என்ன என்றால், இதுதான் சாவு தரும் கனி.